100 பேர் வாஸ்து பார்த்தாங்கன்னா 10 பேர் கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. 90 பேர் அப்படியே வச்சுக்கிட்டு தான் பிரச்சனைக்கு தீர்வு வேற இடங்கள்ல தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் வாஸ்து தான் பிரச்சனைன்னு தெரியும். 100க்கு 99% வடமேற்கு பிரச்சனை தான் இருக்கும். உதாரணமாக சொன்னீங்க. ஏன்னா இந்த வடமேற்கு அப்படிங்கிறது தான் இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்கு. அதிகப்படியான கடன். வடமேற்கு ஒரு இடத்துல கெட்டு போயிருந்தால் ஆரோக்கிய குறைபாடுகள் மேஜராக இருக்கும். அதுவும் ஸ்கின் அலர்ஜி, சோரியாசிஸ்லாம் இருக்கும். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னா அங்கே நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனை இருக்கும். மோஸ்ட்டாக வாஸ்து குறைபாடு அதிகமாக இருந்ததுன்னா நிறைய கோவிலுக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. குறிப்பாக ஒரு கிச்சனில் ஒரு அடுப்பு கரெக்டாக எரிஞ்சுது அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பத்தின் பொருளாதாரம் உயரும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கும் போது வாஸ்துல ஏதாவது குறைபாடு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுமா? வாஸ்துவுக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் doctor Sashti Sri T Saravanadevi ma'am அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா நற்பவி, சூப்பராக இருக்குங்கம்மா.
வாஸ்துல குறைபாடு இருக்கு அப்படின்னாலே இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது வாஸ்து குறைபாடுனால தான் அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? அது எப்படின்னு சொல்லுங்க.
நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா வாஸ்து குறைபாடு இருக்கிறவங்க டக்குன்னு வாஸ்து தான் எனக்கு பிரச்சனைன்னு முடிவே பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அதிகமாக ஆய்வு பண்ணுவாங்க. இந்த ஜோதிடர்கிட்ட ஒரு தடவை பார்ப்பாங்க, அடுத்தது இன்னொருத்தர்கிட்ட பார்ப்பாங்க, இப்படி வரிசையாக மாற்றி பார்த்துட்ருப்பாங்க. அப்புறம் அதில் வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க, அந்த பரிகாரங்களை பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக வாஸ்து குறைபாடு அதிகமாக இருந்ததுன்னா நிறைய கோவிலுக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அப்போ வந்து இந்த கோவிலுக்கு போனால் தீருமா, இங்கே போனால் தீருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ண ஓட்டம் வந்து மாறிக்கிட்டே இருக்குமே தவிர பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து புத்திசாலித்தனமாக வாஸ்து தான் நமக்கு பிரச்சனைங்கிறத இன்றைக்கி வந்து நிறைய மீடியாவில் வந்து வாஸ்துனா என்ன, வாஸ்து பாதிக்கப்பட்டால் என்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத நிறைய விழிப்புணர்வு இன்றைக்கி இருக்கும் பொழுது நம்ம வீட்டோட வாஸ்துவால் தான் நமக்கு இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே அதை சரி பண்ணிக்கிறது தான் சரியான புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு திரும்பவும் தேடிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னீங்கன்னா காலம் நேரம் தான் வேறு வேஸ்ட்டாக போயிட்டுருக்கும்.
சரி, இப்போ இந்த வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இந்த திசை வந்து கரெக்டாக இருக்கணும். அது சரியா இல்லைன்னா அந்த நீங்க சொன்ன மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் ஒரு திசை சொல்றேமா, அதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்களா?
சொல்லுங்க.
வடமேற்குல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்னதான் நடக்குது அந்த வடமேற்குல, என்ன பிரச்சனை இருக்கும்?
100க்கு 99% வடமேற்கு பிரச்சனை தான் இருக்கும். உதாரணமாக சொன்னீங்க. ஏன்னா இந்த வடமேற்கு அப்படிங்கிறது தான் இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருக்கு. அதிகப்படியான கடன்.
வந்து ரொம்ப திவாலாகி ரொம்ப மோசமான கட்டது சூசைடு அட்டன் பண்ணுற அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து நல்லா பிள்ளைங்களை படிக்க வச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு ஆசை ஆசையாக குழந்தைங்கள பொண்ணோ பையனோ நல்லா வளர்த்து கொண்டு வரும்போது அந்த பெண்ணோ ஆணோ அவங்களே அவங்க லைஃப்பை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி சில பேர் சக்ஸஸ் ஆயிடுவாங்க, சில பேர் அதில் வந்து நிறைய கஷ்டங்கள் நிறைய பிரச்சனைகள் அனுபவித்து பெண்கள் வந்து திரும்பவும் வீட்டுக்கு அந்த வாழ்க்கை தவறான பாதையில் போய் அந்த வாழ்க்கையை இழந்து திரும்ப அவங்க பேரண்ட்ஸ்கிட்டே வர சூழ்நிலை எல்லாம் கூட உருவாக்குறது வடமேற்கு தான். இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறத உருவாக்குறதே ஒரு வீட்டோட வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் தான் அங்கே காதல் திருமணமே நடக்குது. அது சில இடங்களில் சக்ஸஸ் ஆயிடுது. அது எல்லா அரேஞ்ச் மேரேஜும் சக்ஸஸும் சொல்ல முடியாது, எல்லா லவ் மேரேஜும் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து இதில் வந்து அந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கிற இடங்கள்ல லவ் மேரேஜ் நடக்கும். சில பேர் அது நல்ல கிரகங்கள் நிலைகள் அவங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் தப்பிச்சுக்கிறாங்க, நல்லா வாழ்ந்துடுறாங்க. சில பேர் வந்து அந்த வாழ்க்கையை விட்டுட்டு திரும்ப வந்து திரும்ப அவங்க வாழ்க்கையில் பல குளறுபடிகள், அதனால் அந்த குடும்பங்களுக்கு அவமானங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை அந்த வடமேற்கு கொடுத்துருது. அது போலவே இந்த வடமேற்கு ஒரு இடத்துல கெட்டு போயிருந்தால் ஆரோக்கிய குறைபாடுகள் மேஜராக இருக்கும். அதுவும் ஸ்கின் அலர்ஜி, சோரியாசிஸ்லாம் இருக்கும், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னா அங்கே நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜி, அதே மாதிரி இருதயம் ஹார்ட் தொடர்பான இஷ்யூஸு, இது எல்லாமே இந்த வடமேற்கு தான் வச்சுருக்கு. அதே போல் ரத்த உறவுகளுக்குள்ள பிரச்சனை. ஒரு குடும்பத்தில் 2 பிள்ளைங்க 3 பிள்ளைங்க இருக்காங்கன்னா சொத்து பிரச்சனை வரும் அங்கே. அதே மாதிரி அங்கே வந்து உறவுகள் மற்ற அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள அடுத்த அதாவது சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லி உறவுகளுக்குள்ள தீராத பகைகள் ரொம்ப, அதாவது இந்த வீட்டில் உட்கார்ற காக்கா இன்னொரு வீட்டில் உட்கார அந்த அளவுக்கு தீராத ஒன்றுமே இருக்காது.
பங்காளி சண்டை மாதிரி.
ஆனால் வந்து பெரிய பிரச்சனைகள், ரத்த உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்திங்கனாலும் அந்த வடமேற்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த 2 பேர்த்து வீட்லேயுமே இருக்கும். 2 பேருக்குள்ளே பகை இருக்குன்னா 2 பேர்த்து வீட்லேயுமே அந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை அந்த வடமேற்கை பற்றி முன் வைக்கலாம். அதில் வந்து கூடுதலாக வந்து கடன்கள் சொல்கிறோம், தொழில் சிறப்பாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து பெண் வந்து பெண்ணு நம்ம ஒரு இடத்துக்கு கொடுத்துருக்கோன்னு வச்சுங்களேன், அந்த பெண்ணோட குடும்பம் சார்ந்த சில இடங்களில் சம்பந்திகளுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப உறவு, அந்த நம்ம பெண் கொடுத்துருக்கிற குடும்பத்தின் வாயிலாக நமக்கு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையும் இந்த வடமேற்கு தான் வச்சுருக்கு. இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை சொல்லலாம். 99% எல்லா வீடுகள்லையும் வடமேற்கு தான் பிரச்சனை இருக்குது.
இப்போ இந்த பிரச்சனைலாம் இருக்கிறவங்க அவங்க வடமேற்க செக் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சு.
நிச்சயமாக இதில் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு கட்டாயிருக்கும். வடக்கு பார்த்த வீடாக கிழக்கு பார்த்த வீடாகவும் கட் பண்ணி போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க. அப்போ வடகிழக்கு கட்டு வடமேற்கு வளர்ச்சிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அது போலவே வடமேற்கில் செப்டிக் டேங்க் வந்து டிகிரி வைஸ் நம்ம வந்து கரெக்டாக போடாமல் செப்டிக் டேங்க் தவறுதலாக போட்டு அது மேலே வந்து டாய்லெட் போட்டிருப்பாங்க. அல்லது அந்த இடத்துல வந்து காம்பவுண்டு இல்லாமல் இருக்கும், அல்லது காம்பவுண்ட் கட் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி. அல்லது இப்போ மரங்கள் டிகிரி வைஸ் மாற்றம் வரும்போது அந்த இடத்துல மரங்களும் தவறான இடத்துல இருக்கும் பொழுதும் இந்த பிரச்சனைகள். இந்த படிக்கட்டுகள் வடமேற்கு வீட்டுக்குள்ளே வடமேற்கில் வந்து படிக்கட்டு உள்ளே இருந்ததுனாலும் இந்த வடமேற்கு பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். வீட்டுக்கு வெளியில் கேண்டிலிவர் படிக்கட்டு தவறுதலாக போட்டாலும் அங்கே பிரச்சனைகள் இருக்கும். அங்கே ஒரு வடமேற்கில் வந்து ஒரு தெருக்கூத்து வருதுனாலும் அந்த இடத்துல வடமேற்கு பிரச்சனைன்னு எடுத்துக்கலாம். அது போலவே அந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிகோ கொடுத்து அந்த இடத்துல ஒரு அதாவது டவுன் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு கார் நிறுத்தியிருந்தாலும் அந்த இடத்துலையும் வடமேற்கு பிரச்சனை. இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லலாம். ஏகப்பட்ட விஷயமா விதமான அமைப்பில் இருக்கும் அந்த வடமேற்கு.
நிறைய லிஸ்ட் இருக்கு, அது ஒன்னொன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம்.
நிறைய லிஸ்ட் இருக்கும், ஒன்று ஒன்றா செக் பண்ணணும்.
ஓகே,
ஆனால் இதெல்லாம் இருக்குன்னா வடமேற்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
சரி. இப்போ சொந்த வீடா இருக்கு, வடமேற்குல பிரச்சனை அப்படின்னா இப்போ இது வந்து நம்ம இடிக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனாலே அதை பண்ண மாட்டாங்க. இதுக்கு என்ன தீர்வுமா?
சொந்த வீட்டுக்காரங்களும் இடிக்க மாட்டாங்க. இங்கே அதுதான் ஹைலைட்டே. vaastu பற்றி ஒரு கருத்து, ஒரு வீடியோ பார்க்குறாங்க, ஒரு நம்ம இப்போ டிவிலேயே நம்ம சொல்கிறோம் அப்படின்னா vaastu பார்க்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். நம்ம வீடு என்ன தான் பண்ணிகிட்ருக்கு, எதனால நமக்கு இந்த குழப்பங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுவாங்க. கரெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா 100 பேர் vaastu பார்த்தாங்கன்னா 10 பேர் கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. 90 பேர் அப்படியே வச்சுக்கிட்டு தான் பிரச்சனைக்கு தீர்வு வேறு இடங்களில் தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் vaastu தான் பிரச்சனைன்னு தெரியும். அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இடிக்காமல் உடைக்காமல் தீர்வு கொடுக்கக்கூடியது நம்மளோட இருப்பியல் vaastu, நான் பார்க்கக்கூடிய vaastu. இதில் வந்து vaastu தவறுகள் எத்தனை வேணால் இருக்கட்டும், எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம், இருக்கட்டும், ஒவ்வொன்றா மாற்றிக்கலாம் வாய்ப்பு வர காலகட்டத்தில். இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு, சிங்கிள் ரூம் கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த ரூமை கரெக்டாக 360 டிகிரிக்குள்ளே vaastu முறைப்படி அமைப்பு வுட் ஒர்க் பண்ணி ஒரு 5000 to 10,000 செலவு பண்ணால் போதும். கரெக்ஷன் பண்ணி அந்த குறிப்பிட்ட இடத்துல தூங்கும் பொழுது இந்த ஒட்டுமொத்த வீட்டோட vaastu என்ன தவறுல இருந்தாலும் அந்த தவறுலேருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் கொடுத்துரும். அப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளோட தான் நம்ம vaastu பார்க்குறோம். வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம அந்த இடத்த அமைச்சு தூங்குறோம். அப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு மாற்றங்கள், முன்னேற்றம், அதில் வந்து அந்த ரெமெடி கிடைக்க ஆரம்பிக்கும் போது ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இந்த vaastu மேலே உள்ள நம்பிக்கை அதிகமாகும். அப்போ அதாவது சின்னதாக ஒரு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமை செலக்ட் பண்ணி நம்ம தூங்கும் பொழுதே இது இவ்வளோ ரிசல்ட் கொடுக்கும் பொழுது ஒட்டுமொத்த வீட்டையும், உதாரணத்துக்கு வடமேற்கில் ஒரு செப்டிக் டேங்க் தப்பாக இருக்குது, கடன் வாங்கியாவது 1,00,000 ரூபாய் அந்த வீட்டோட வாஸ்துவை மாற்றுறதுக்காக அந்த செப்டிக் டேங்க் கிளியர் பண்ணிவிட்டு வேறு இடத்துல மாற்றி போட்டு கரெக்ட் பண்ணிடலாம், நிச்சயமாக தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கையை இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் கொடுத்துரும்.
ம்.
அப்போ நிரந்தர தீர்வுக்கு வந்துடுவாங்க மக்கள். அது போலவே வடகிழக்கில் ஒரு படிக்கட்டு இருக்குது, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனநிலையிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, வாழ்வியல்லையும் சரி, எல்லா விதத்துலேயும் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிச்சிருக்கு. இதற்கு காரணம் வடகிழக்கு படிக்கட்டு தான். ஆனால் அந்த படிக்கட்டை இடித்து உடச்சி அப்புறப்படுத்திட்டு நம்ம இன்னொரு இடத்துல வாஸ்துப்படி படிக்கட்டு அமைக்கணும்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் ஆகும். ஆனால் இங்கே ஆல்ரெடி பல லட்சங்கள், 50 லட்சம் ரூபாய் கடனில் இருப்பாங்க. வாய்ப்பும் பணமும் கிடையாது, செய்யக்கூடிய வாய்ப்பும் அங்கே இருக்காது. அந்த இடத்துல தான் இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் இவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்து இவங்களோட வாழ்க்கையில் அடுத்த லெவல் வருமானத்துக்கு வழியை தேடிக்கிட்டு பிறகு அந்த முன்னேற்றம் வரும் பொழுது அழகாக இந்த மாடிப்படியை உடச்சி தூக்கி போட்டுட்டு புதிய இடத்துல ஒரு வாஸ்துப்படி, அதாவது வாஸ்துப்படி மாடிப்படியை போட்டுட்டாங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, அந்த வீடு உள்ள வரை அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் கொடுத்துருங்க.
வீட்டுக்குள்ள வீடுங்கிறது ஆயின்மெண்ட் போடுற மாதிரி கொஞ்சம் ஹீல் ஆயிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
நிச்சயமா மாற்றிக்குங்க, பர்மனெண்ட்டாக மாற்றிக்குங்க. ஒரே விஷயத்தில் அப்போதைக்கு ஒரு ஐசியூவில் இருக்கிற மாதிரி உடனடி தீர்வு, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுவாசம் கிடைக்கிறதுக்கு.
அப்போதைக்கு ஒரு ரெமெடி கிடைக்குது.
ஏன்னா சுவாசம் இல்லாமல் அடைபட்டு கிடக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு ஒரு சின்ன சுவாசத்தை கொடுக்குறோம், ஒரு வென்டிலேட்டரை கொடுக்குறோம், ஒரு ஆக்சிஜனை கொடுக்குறோம். அதன் பிறகு அந்த தயாரான பிறகு ஒட்டுமொத்த வீட்டையும் சூப்பராக அழகாக வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நிரந்தர தீர்வு, விஸ்வரூப வெற்றி.
ஒரு திசை தான் கேட்டேன். ஒரு திசையில இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ வீட்டில் வந்து எல்லாமே வாஸ்துப்படி நம்ம ஒன்னொன்னா பார்த்து அமைச்சுக்கும் போது வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது இல்லையா?
நிச்சயமாக ஒவ்வொரு ரூமையும் வாஸ்துப்படி அமைச்சுக்கணுங்கம்மா. ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் எந்த பக்கம் வெயிட் வைக்கணும், எந்த பக்கம் வெயிட் வைக்கக்கூடாது, ஒரு கிச்சனில் ஒரு ஃப்ரிட்ஜாக எந்த இடத்துல வைக்கணும், ஒரு கிரைண்டராக எப்படி வச்சுருக்கணும். குறிப்பாக ஒரு கிச்சனில் ஒரு அடுப்பு கரெக்டாக எரிஞ்சுது அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பத்தின் பொருளாதாரம் உயரும். இதுதான் இங்கே வந்து ஹைலைட்டு.
சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும்.
கவனிக்கணும், நிச்சயமாக வருங்க.
நன்றி மாமி.
நன்றிங்கம்மா. நற்பவி.